ஹை மக்களே வணக்கம். Biggboss Season nine வெற்றிகரமாக நேற்று ஃபினாலே முடிஞ்சது. ஸோ திவ்யா வந்து வின்னர் ஆகிட்டாங்க. சாரி, வின்னராக அந்த கோப்பையை வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சபரி வந்து ரன்னர் ஆகிட்டார். ஸோ சபரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும் அவர் முருகர் பக்தர்னு. இன்றைக்கி காலையிலேயே விடிய காலை அஞ்சு மணிக்கு போயிட்டு வடபழனி முருகன் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ காலையில் ரன்னர் அப் வந்ததுக்காக இப்போ வழிபட்டு வந்திருக்கார் போல இருக்குது. ஸோ உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சபரிநாதனை நினச்சி. என்னென்னா ஓரளவுக்கு ஓரளவுக்கு விளையாடுறவர் தான், கேமர் தான். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சார். அதுக்கப்புறம் இந்த அன்பு கேங்கில் மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து வெளில வரவே இல்லை. ஸோ கனி வந்து எல்லோரும் டாமினேட் பண்ணிட்டாங்க. கனி வந்து பார்த்திங்கன்னா சபரி, விக்ரம், எஃப்ஜே இவங்க மூணு பேரை டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லணும். இதில் வந்து விக்ரம் வந்து ஓரளவுக்கு தெளிவான ஆளுங்க. என்னென்னா டாமினேட் பண்ணாலுமே அவர் ஒரு கேம் ப்ளே பண்ணுவார். அந்த பக்கம் வந்து வியனாவையும் சுபிக்ஷாவும் வச்சுட்டு. பட்டு இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கனி வந்து இவங்களை அமுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சபரியை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு பாசம் ஓகே இருக்கலாம், பட் நீங்கள் வந்து வந்து கேம் விளையாட வந்தீங்க, இங்கே வந்துட்டு அக்கா தம்பின்னு பாசம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதை பேக் பண்ண வேண்டியதான். அதில் என்னென்னா மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து அவரால் வந்து ரீச் பண்ண முடியல. அப்படியே அந்த உள்ளவே இருந்துட்டாரா அந்த இதுக்குள்ளேயே கம்ஃபர்ட் ஜோன்லேயே. ஸோ அதால் வெளியே தெரியாமல் போயிட்டார். ஸோ அதால் தான் உண்மையாகவே அவருக்கு வந்து ரன்னர் அப் கிடச்சிருக்கு. ஸோ யோசிச்சு பாருங்கள், இன்னும் இந்த சுச்சுவேஷன் டாப் த்ரீ கண்டஸ்டன்ட் யாருமே இல்லை, இருக்கிறது வீக்கான கண்டஸ்டன்ட் தான் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நல்லா விளையாடிருந்தாருன்னா, நல்லா வெளியே தெரிஞ்சிருந்தாருன்னா சபரிக்கு வந்து வாய்ப்பு இருந்தது. பட் அவரே அதை மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஸோ வின்னருக்கு ஐம்பது லட்சம் ப்ளஸ் வந்து கார் கொடுத்தாங்க. அட்லீஸ்ட் ரன்னருக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறுங்கையோடு அனுப்பிச்சி விட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறமாவது ஏதாவது இனிஷியேட் எடுத்தால் நல்லாயிருக்கும். பிக் பாஸ் இந்த மாதிரி ஷோஸில் வந்து செகண்ட் ப்ரைஸ்க்கும் ஏதாவது கொடுத்தா, ஏன்னா ஸ்டேஜில் சும்மாவே கையை தூக்கிட்டு போங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாள் வந்திருக்காரு, ஓரளவுக்கு எஃபர்ட் இல்லாமல் அவரும் வந்திருக்க மாட்டார்னு வச்சுக்கோங்க கடைசி வரைக்கும். ஸோ கண்டிப்பாக ஏதாவது கொடுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.